வணக்கம். நான் நெல்லை சேரன் மகாதேவி அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி இசை ஆசிரியர் சங்கர நாராயணன். வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன், வருமுன் காப்பவன் அறிவாளி, அது வந்த பின் தவிப்பவன் ஏமாளி என்ற தத்துவ வரிக்கு சொந்தக்காரரும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அவர் புகழ் பாடும் சிறு கவி ஒன்று. அழிவிலா சூரியன் போல் அன்று நீ வந்தாய், ஆதிக்க தீயை அடக்கியே வைத்தாய். அழிவிலா சூரியன் போல் அன்று நீ வந்தாய், ஆதிக்க தீயை அடக்கியே வைத்தாய். இடர்பல வரினும் இரவலாய் பெற்ற ஈடில்லா அண்ணாவின் இதயத்தால் வென்றாய். இடர்பல வரினும் இரவலாய் பெற்ற ஈடில்லா அண்ணாவின் இதயத்தால் வென்றாய். உரிமை முழக்க பறையை ஒலித்தாய், ஊழை புதைத்து போர்வாள் எடுத்தாய். உரிமை முழக்க பறையை ஒலித்தாய், ஊழை புதைத்து போர்வாள் எடுத்தாய். எதுகை மோனையில் ஏறி விளையாடினாய், ஏழாண்டு சென்றதென்றெமையேங்கச் செய்தாய். எதுகை மோனையில் ஏறி விளையாடினாய், ஏழாண்டு சென்றதென்றெமையேங்கச் செய்தாய். ஐந்து முழக்கத்தால் ஆடியது ஆதிக்கம், ஐயாவின் கொள்கைக்கு உன் ஆட்சிதான் மாணிக்கம். ஐந்து முழக்கத்தால் ஆடியது ஆதிக்கம், ஐயாவின் கொள்கைக்கு உன் ஆட்சிதான் மாணிக்கம். ஒருமை பாட்டில் உறுதியாய் நின்றாய், ஓடி ஓடி போராடி ஓய்ந்திடாது வென்றாய். ஒருமை பாட்டில் உறுதியாய் நின்றாய், ஓடி ஓடி போராடி ஓய்ந்திடாது வென்றாய். அவ்வியம் உனக்கோ அந்நியமானது, அஃதே உன் மரணம் எமை ஏங்க வைத்தது. அவ்வியம் உனக்கோ அந்நியமானது, அஃதே உன் மரணம் எமையேங்க வைத்தது. பதவி வரும்போது பக்குவம் வந்தது, உதவி வேண்டுவோர் உள்ளமோ குளிர்ந்தது. பதவி வரும்போது பக்குவம் வந்தது, உதவி வேண்டுவோர் உள்ளமோ குளிர்ந்தது. பூமாலை சூடியதால் பூரிப்பு வந்ததில்லை, பாமாலை பாடியதால் பாதை மாற்றம் இல்லை. பூமாலை சூடியதால் பூரிப்பு வந்ததில்லை, பாமாலை பாடியதால் பாதையில் மாற்றமில்லை. தீட்டிய திட்டங்கள் சட்டங்கள் எல்லாம் ஏட்டிலும் வீட்டிலும் உன்புகழ் பாடும். தீட்டிய திட்டங்கள் சட்டங்கள் எல்லாம் ஏட்டிலும் வீட்டிலும் உன்புகழ் பாடும்.
மலரிலும் மென்மை மனமோ உனக்கு, தளராத இதயம் தாங்கியது உன் சிறப்பு. மலரிலும் மென்மை மனமோ உனக்கு, தளராத இதயம் தாங்கியதுதான் உன் சிறப்பு. கழகத்தின் ஆலயம் கட்டினாய் அன்று, காஷ்மீர் அழகை போல் காட்சி அளித்ததுண்டு. கழகத்தின் ஆலயத்தை கட்டினாய் அன்று, காஷ்மீர் அழகை போல் காட்சி அளித்ததுண்டு. செங்கலை உருவ சில்லறையும் ஏங்குது, எங்கள் கூட்டமோ எட்டி அடிக்குது. செங்கலை உருவ சில்லறையும் ஏங்குது, எங்கள் கூட்டமோ எட்டி அடிக்குது. சங்கி கூட்டமோ சடுகுடு ஆடுது, சிங்கத் தலைவர் முன் சிதைந்து ஓடுது. சங்கி கூட்டமோ சடுகுடு ஆடுது, சிங்கத் தலைவர் முன் சிதைந்து ஓடுது. ஆட்சியை பிடித்து காட்சியை மாற்ற ஆண்டவன் முருகனை அண்டியும் பார்க்குது. ஆட்சியை பிடித்து காட்சியை மாற்ற ஆண்டவன் முருகனை அண்டியும் பார்க்குது. மதமென்ற யானையில் மானிடரை ஏற்றி மடுவில் தள்ளி மகிழ பார்க்குது. மதமென்ற யானையில் மானிடரை ஏற்றி மடுவில் தள்ளி மகிழ பார்க்குது. வேங்கையின் கூட்டம் யாமென்றறியாது தூங்கும் கூட்டம் என்று துள்ளல் போடுது. வேங்கையின் கூட்டம் யாமென்றறியாது தூங்கும் கூட்டம் என்று துள்ளல் போடுது. 26ஐ எதிர்நோக்கி நிற்கிறோம், 200 சீட்டுகளை வென்றேயாம் காட்டுவோம். 26ஐ எதிர்நோக்கி நிற்கிறோம், 200 சீட்டை வென்றியாம் காட்டுவோம். 8ஆம் ஆண்டு நினைவு நாளிலே திட்டமாய் ஆட்சியும் உன் புதல்வன் கையிலே. 8ஆம் ஆண்டு நினைவு நாளிலே திட்டமாய் ஆட்சியும் உன் புதல்வன் கையிலே. நீதந்த கொள்கை முரசை அறைவோமே, நிச்சயமாய் ஆட்சியை மீண்டும் வெல்வோமே. நீதந்த கொள்கை முரசை அறைவோமே, நிச்சயமாய் ஆட்சியை மீண்டும் வெல்வோமே. இளைஞர் படையுடன் புரட்சித்தீ பற்றட்டும், கலைஞரின் புதல்வன் கை மீண்டும் வெல்லட்டும். இளைஞர் படையுடன் புரட்சித்தீ பற்றட்டும், கலைஞரின் புதல்வன் கை மீண்டும் வெல்லட்டும். தமிழ்நாட்டை மீண்டும் தளபதியே ஆளட்டும், தமிழர் நாவெல்லாம் இதையே சொல்லட்டும். தமிழ்நாட்டை மீண்டும் தளபதியே ஆளட்டும். தமிழர் நாவெல்லாம் இதையே சொல்லட்டும். திராவிட மாடலே மீண்டும் வெல்லட்டும். தன்மான சிங்கமே மீண்டும் ஆளட்டும். திராவிட மாடலே மீண்டும் வெல்லட்டும். தன்மான சிங்கமே மீண்டும் ஆளட்டும். வாழ்க தலைவர் கலைஞரின் புகழ். நன்றி, வணக்கம்.